வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாம் செய்த சாதனைகளை மட்டும் சொல்லாமல் பாஜகவின் உண்மை முகத்தை வெளிப்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். பாஜகவின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தல். நீட் தேர்வு எனது தனிப்பட்ட பிரச்சினை இல்லை. நீட் தேர்வை தமிழகத்திலிருந்து வெளியேற்றும் போதே திமுக வெற்றி பெற்றதாக அர்த்தம் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. பிரதமர் நரேந்திர மோடிதான் சிறந்த ஜனநாயகவாதி. 91 முறை ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ் என்றும் பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து. அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடுபவர் அல்ல ஆளுநர். ஆளுநரை மிரட்டி ஒன்றும் செய்ய முடியாது என்றும் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பேச்சு. ஆயுதப்படைகளில் அனைத்து பெண்களுக்கும் விடுப்பில் சலுகை. மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல். சர்வதேச அளவிலான ஃபார்முலா 4 போட்டி முதல் 3 இடத்தையும் பிடித்து இந்திய சிறார்கள் அசத்தல். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தென்னாப்பிரிக்காவை திணறடித்த இந்தியா. 243 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா இமாலய வெற்றி. 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அதகளப்படுத்திய ஜடேஜா. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் அதிக சதம் அடித்த சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை சமன் செய்தார் கோலி. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான போட்டியில் தனது 49வது சதத்தை அடித்தார் கோலி. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று இலங்கை மற்றும் வங்கதேசம் அணிகள் மோதல். டெல்லி அருண் ஜேட்லி மைதானத்தில் பிற்பகல் 2 மணிக்கு போட்டி ஆரம்பம். தமிழகத்தில் இன்று 12 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். திருவள்ளூரில் நடைபெற்ற திமுக வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் சார்பில் அவரது உரையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாசித்தார். அதில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் பாடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. நாகாலாந்து மக்கள் குறித்த திமுக அமைப்பு செயலாளர் RS பாரதியின் கருத்துக்கு தமிழக ஆளுநர் RN Ravi எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஆளுநர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், நாகாலாந்து மக்கள் துணிச்சலான, நேர்மையான, கண்ணியமிக்கவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். அவர்களை நாய் மாமிசம் சாப்பிடுபவர்கள் என்று RS Bharathi இழிவுபடுத்தி பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த இந்தியாவும் பெருமைப்படும் ஒரு சமூகத்தை RS Bharathi காயப்படுத்தக்கூடாது என்றும் ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார்.
நீட் தேர்வு உதயநிதியின் தனிப்பட்ட பிரச்சினை இல்லை என்றும், நீட் தேர்வை எப்போது தமிழகத்திலிருந்து வெளியேற்றுகிறோமோ அப்போதுதான் திமுக வெற்றி பெற்றதாக அர்த்தம் என்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த நீட் தேர்வு ரத்துங்கிறது திமுகவுடைய பிரச்சனை கிடையாது, இளைஞரணியுடைய பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பிரச்சனை. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு வார்த்தை, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு வார்த்தை கிடையாது. எதிர்கட்சியா இருக்கும் போதும் நம்ம நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு போராடணும், பண்ணோம். இது அதிமுகவுக்கும் திமுக இருக்கிற வித்தியாசத்தை நீங்க மக்கள்கிட்ட உணர்த்து எடுத்து.
தேர்தல் நேரம் வருகிறது, சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் சட்டமன்ற தேர்தலுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தல் முன்னோட்டமாக அமையும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்ற அரசியல் பயிற்சி பயிலரங்கத்தில் பேசிய அவர், பாமக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ராமதாசின் லட்சியத்தை நினைவில் வைத்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். பல மாநிலங்களில் சாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு வருகிறது என்றும் தமிழ்நாட்டிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அன்புமணி கேட்டுக் கொண்டார். சென்னையில் டெங்கு காய்ச்சலை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சிறப்பு முகாம்கள் அமைத்து பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடுபவர் அல்ல ஆளுநர் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஆளுநர் தனது பணியை சிறப்பாக செய்து வரும் நிலையில் அவரை மிரட்டி ஒன்றும் செய்ய முடியாது என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நேபாளத்திற்கு 10 கோடி ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பியது. கடந்த 3ஆம் தேதி நேபாளத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 150க்கும் மேற்பட்டவர்கள் பலியான நிலையில் மீட்புப் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்தியா சார்பில் விமானப்படையின் C-130 சிறப்பு விமானம் மூலம் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான 11 டன் எடையிலான நிவாரணப் பொருட்கள் நேபாளத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. நேபாளம் சென்றடைந்த நிவாரணப் பொருட்கள் துணை பிரதமர் பூர்ணா பகதூரிடம் வழங்கப்பட்டன. துப்பாக்கி சுடும் விளையாட்டின் வளர்ச்சிக்கு தனது ஆதரவு இருக்கும் என சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் தெரிவித்துள்ளார். சென்னை ரைபிள் கிளப்பின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் எழும்பூரில் நடைபெற்றது. அதில் பேசிய காவல் ஆணையர் துப்பாக்கி சுடும் விளையாட்டின் வளர்ச்சிக்கு தனது ஆதரவு இருக்கும் என தெரிவித்தார். கூட்டத்தை தொடர்ந்து அலுவலக பொறுப்பாளர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடைபெற்றது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்று அதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் சிபிஐ, இன்கம் டாக்ஸ் மூலம் எதிர்க்கட்சிகளுக்கு மோடி அரசு அச்சுறுத்தல் கொடுப்பதாக குற்றம் சாட்டினார். புதிய ஜவுளி கொள்கையை கண்டித்து திருப்பூர், கோவையில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதிய ஜவுளி கொள்கை, மின்சார மானியம் ரத்து உள்ளிட்டவற்றை கண்டித்து தொடங்கப்பட்டுள்ள போராட்டம் நவம்பர் 25ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நூற்றுக்கணக்கான நூல் மில்கள் மூடப்பட்டு நாள் ஒன்றுக்கு 50 கோடி ரூபாய் உற்பத்தி இழப்பு ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. தீபாவளி பண்டிகை நெருங்கும் நேரத்தில் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதால் நூல் கிடைக்காமல் 20,000த்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்கள் உள்ளிட்டவை மூடும் நிலை ஏற்பட்டுள்ளது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
91 முறை மாநில அரசுகளை கலைத்தது காங்கிரஸ் என்றும் 9 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும் பிரதமர் மோடி சர்வாதிகாரி இல்லை என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் என் மண் என் மக்கள் என்னும் யாத்திரை நிகழ்ச்சியில் பேசிய அவர், திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் 356ஐ பயன்படுத்தி மாநில அரசுகளை கலைத்ததாகவும், நரேந்திர மோடியின் 9 ஆண்டுகால ஆட்சிக் காலத்தில் ஒருமுறையாவது எங்காவது ஆட்சி கலைப்பு நடந்தது உண்டா என கேள்வி எழுப்பினார்.
91 முறை காங்கிரஸ், 91 முறை மாநிலத்திலே ஆட்சியில் இருந்த கட்சிகளை காங்கிரஸ் டிஸ்மிஸ் பண்ணிருக்கிறாங்க. 356 பயன்படுத்தி 91 முறை காங்கிரஸ். இந்திரா காந்தி அம்மையார் மட்டுமே 52 முறை இந்திரா காந்தி மட்டுமே டிஸ்மிஸ் பண்ணிருக்கிறாங்க. மோடி ஐயா 2000 வர்றேங்க, நான் அந்த பாயிண்ட் வரேன். மோடி ஐயா 2014ல இருந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. 2014ல இருந்து 9 ஆண்டுகள்ல ஏதாவது ஒரு மாநிலத்துல ஒரு ஆட்சியை நம்ம கலைச்சிருக்கிறோமா?
கன்னியாகுமரியில் சுற்றுலா மேம்பாட்டுப் பணிகள் குறித்து பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆய்வு நடத்தினார். கன்னியாகுமரி பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக வளாகம் மற்றும் பழைய பேரூராட்சி அலுவலக வளாகம் ஆகிய இடங்களில் இந்த ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டது. விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் செயல்பட்டு வருவதாக இயக்குநர் வெற்றிமாறன் தெரிவித்துள்ளார். சென்னை மெரினா கலங்கரை விளக்கம் அருகே தனியார் தொண்டு நிறுவனம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் இணைந்து கடற்கரை தூய்மைப் பணியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், திரைப்பட இயக்குநர் வெற்றிமாறன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய இயக்குநர் வெற்றிமாறன், விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டு வருவதாகவும் அனைவருக்கும் அரசியலில் ஈடுபடுவதற்கு உரிமை உண்டு எனவும் கூறினார்.
எல்லாருக்குமே வந்து பாலிட்டிக்ஸ்ன்றது வந்து ஒரு சேலஞ்சு தான். இது சாதாரண விஷயம் கிடையாது. மெயின் ஸ்ட்ரீம் பாலிட்டிக்ஸ்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்குமே சவால் தான். அந்த சவாலை எதிர்கொள்கிற மனப்பக்குவம் இருக்கிறவங்க தான் வரணும்னு விரும்புகிறாங்க. எல்லாருக்கும் உரிமை இருக்குது, எல்லாருமே வரலாம். வந்து அவங்க வந்து கிரவுண்டில் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணிட்டு இருந்து அதுக்கப்புறம் வரலாம்.
நடிகை அமலாபால் மற்றும் ஜெகத் தேசாய் திருமணம் கேரள மாநிலம் கொச்சியில் எளிமையாக நடைபெற்றது. சில நாட்களுக்கு முன்பு அமலாபாலின் பிறந்த நாளில் அவரது காதலர் ஜெகத் தேசாய் தன் காதலை கூறும் வீடியோ ஒன்றை வெளியிட்டு பிறந்தநாள் வாழ்த்து கூறியிருந்தார். இந்நிலையில் ஜெகத் தேசாயை அமலாபால் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்களை இருவரும் தங்களது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளனர். இந்த ஜோடிக்கு ரசிகர்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆயுதப்படைகளில் பணியாற்றும் பெண்களுக்கு அதிகாரிகளுக்கு இணையாக விடுப்புகளை வழங்க பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இந்த புதிய விதிகள் வெளியிடப்பட்டுள்ளதன் மூலம் பாதுகாப்பு படைகளில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் ஒருவர் அதிகாரியாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த பதவியில் இருந்தாலும் இத்தகைய விடுப்புகள் சம அளவில் கிடைக்கும் என தெரிகிறது. இந்த நடவடிக்கை ராணுவத்தில் பெண்களின் பணிச்சூழலை மேம்படுத்துவதோடு தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையை சிறந்த முறையில் சமநிலைப்படுத்த உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேதார்நாத் கோவிலில் காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி தரிசனம் செய்தார். கோவிலுக்கு வந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. கேதார்நாத் கோவிலில் நடைபெற்ற மாலை ஆரத்தியில் ராகுல்காந்தி கலந்து கொண்டார். அவருடன் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்தியாவின் 12 ஜோதிர்லிங்க ஆலயங்களில் ஒன்றாகவும் மிகவும் புகழ்பெற்ற கோவிலாகவும் இந்த கேதார்நாத் கோவில் விளங்குகிறது. டெல்லியில் காற்றின் தரம் மிக மோசமடைந்து வருவதை ஒட்டி கட்டுமான பணிகளை நிறுத்தவும் ஊழியர்களை வீட்டிலிருந்து பணியாற்றவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்றின் தர குறியீடு 463 என மோசமடைந்ததை அடுத்து காற்று மாசை தடுப்பதற்கான 4ஆம் கட்ட திட்டத்தை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதன்படி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பதுடன் அரசு மற்றும் தனியார் அலுவலக ஊழியர்கள் 50% பேர் வீட்டிலிருந்தே பணியாற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவில் தொற்று நோய்கள் பரவி வருவதாக பாலஸ்தீன விவகாரங்களுக்கான ஐநா நிறுவனம் கவலை தெரிவித்துள்ளது. இந்நிறுவனத்தின் சார்பாக பாதுகாப்பு இடங்களில் சுமார் 5,30,000க்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் தஞ்சம் அடைந்துள்ளதாகவும் கூட்டம் அதிகம் இருப்பதால் மக்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவாச தொற்று நோய்கள், வயிற்றுப்போக்கு, அம்மை உள்ளிட்ட பல நோய்கள் பரவி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவிற்குள் நிகழும் வன்முறைகளை மேற்கோள் காட்டி பொலிவியா இஸ்ரேல் உடனான உறவை துண்டித்ததையடுத்து ஹுண்டுராஸ், சிலி, கொலம்பியா தொடர்ந்து சாட் குடியரசு நாடும் இஸ்ரேலில் உள்ள தங்கள் நாட்டு தூதரை திரும்ப அழைத்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதலால் காசாவில் ஏராளமான அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதை கண்டிப்பதாகவும் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுப்பதாகவும் சாட் குடியரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற சர்வதேச ஃபார்முலா 4 போட்டியில் முதல் 3 இடங்களையும் இந்தியர்கள் கைப்பற்றினர். இருங்காட்டுக்கோட்டையில் இந்தியன் ரேசிங் ஃபெஸ்டிவல் என்ற பெயரில் 14 முதல் 16 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான கார் ரேசிங் போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இளம் சிறார்கள் கலந்து கொண்டனர். போட்டியின் முடிவில் முதல் 3 இடங்களையும் இந்தியர்கள் கைப்பற்றி அசத்தினர். இவர்கள் கேரளா, டெல்லி, ஹைதராபாத் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தென்னாப்பிரிக்காவை 243 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற 37வது லீக் போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா பேட்டிங்கை தேர்வு செய்தது. 50 ஓவர்களில் இந்தியா 5 விக்கெட் இழப்பிற்கு 326 ரன்களை குவித்தது. பின்னர் 327 ரன்கள் என்ற கடினமான இலக்கை துரத்திய தென்னாப்பிரிக்க அணி 28வது ஓவரில் வெறும் 83 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. குல்தீப் யாதவ் மற்றும் ஷமி 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். 243 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை வசப்படுத்திய இந்தியா தொடர்ச்சியாக 8 போட்டிகளில் வென்று வெற்றி நடையை தொடர்கிறது. சச்சின் டெண்டுல்கரின் சதச் சாதனையை சமன் செய்தது மிகப்பெரிய கௌரவம் என்று விராட் கோலி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய கோலி, கிரிக்கெட்டில் சச்சின் தான் தனக்கு ஹீரோ என்றும் தனது ஹீரோவான சச்சினின் சாதனையை சமன் செய்தது மிகப்பெரிய கௌரவம் என்றும் தெரிவித்துள்ளார். தான் ஒருபோதும் சச்சினை போல் சிறந்தவனாக இருக்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ள கோலி, இந்த தருணம் தனக்கு உணர்வுபூர்வமானது என்றும் தெரிவித்துள்ளார்.
உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் வங்கதேசம் மற்றும் இலங்கை அணிகள் மோதவுள்ளன. டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் மதியம் 2 மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. 6 போட்டிகளில் தோல்வியடைந்துள்ள வங்கதேசம் ஏற்கனவே தொடரிலிருந்து வெளியேறிவிட்டது. ஆறுதல் வெற்றி பெறும் முயற்சியில் இன்றைய ஆட்டத்தில் அந்த அணி களம் இறங்கக்கூடும். 5 போட்டிகளில் தோல்வியடைந்துள்ள இலங்கை இன்றைய போட்டியில் தோல்வியடைந்தால் மூன்றாவது அணியாக தொடரிலிருந்து வெளியேறும். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் 12 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி மற்றும் திண்டுக்கல் ஆகிய 12 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாம் செய்த சாதனைகளை மட்டும் சொல்லாமல் பாஜகவின் உண்மை முகத்தை வெளிப்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். பாஜகவின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தல். நீட் தேர்வு எனது தனிப்பட்ட பிரச்சினை இல்லை. நீட் தேர்வை தமிழகத்திலிருந்து வெளியேற்றும் போதே திமுக வெற்றி பெற்றதாக அர்த்தம் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. பிரதமர் நரேந்திர மோடிதான் சிறந்த ஜனநாயகவாதி. 91 முறை ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ் என்றும் பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து. அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடுபவர் அல்ல ஆளுநர். ஆளுநரை மிரட்டி ஒன்றும் செய்ய முடியாது என்றும் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பேச்சு. ஆயுதப்படைகளில் அனைத்து பெண்களுக்கும் விடுப்பில் சலுகை. மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல். சர்வதேச அளவிலான ஃபார்முலா 4 போட்டி முதல் 3 இடத்தையும் பிடித்து இந்திய சிறார்கள் அசத்தல். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தென்னாப்பிரிக்காவை திணறடித்த இந்தியா. 243 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா இமாலய வெற்றி. 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அதகளப்படுத்திய ஜடேஜா. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் அதிக சதம் அடித்த சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை சமன் செய்தார் கோலி. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான போட்டியில் தனது 49வது சதத்தை அடித்தார் கோலி. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று இலங்கை மற்றும் வங்கதேச அணிகள் மோதல். டெல்லி அருண் ஜேட்லி மைதானத்தில் பிற்பகல் 2 மணிக்கு போட்டி ஆரம்பம். தமிழகத்தில் இன்று 12 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.